இன்றைய நாளில் கிறிஸ்தவ சமயத்தின் முக்கிய தூண்களில் ஒருவரான திருத்தூதர் பேதுரு பற்றி சில வார்த்தைகள். பேதுரு ஆரம்பத்தில் ஒரு எளிய மீனவன். ஆனால் அவரது நேர்மை, தைரியம் மற்றும் உண்மையான மனம் காரணமாக இயேசு அவரை தம் சீடர்களில் முதன்மையானவராக தேர்ந்தெடுத்தார். இயேசு அவரை நோக்கி, “நீ என் கல்லாய் இருப்பாய், அந்தக் கல்லின் மேல் என் திருச்சபையை அமைப்பேன்” என்று கூறினார். இதுவே அவரின் வாழ்வியல் பெரிய திருப்புமுனை. பேதுரு வாழ்ந்தது ஒரு சாட்சியின் வாழ்க்கை. தவறுகள் செய்தாலும் மீண்டும் எழுந்தவர், பயம் இருந்தாலும் உண்மை பேசத் துணிந்தவர், இறுதிவரை மக்களை தன்னுடனே சேர்த்துக் கொண்ட ஒரு ஆன்மிகத் தலைவர். அவரது வாழ்க்கை நமக்கு சொல்லும் செய்தி: எத்தனை சவால்கள் வந்தாலும் நம்பிக்கையுடன் முன்னேறினால் கடவுள் நம்மை திறம்பட வழிநடத்துவார். திருத்தூதர் பேதுருவின் அர்ப்பணிப்பும் தியாகமும் நம் வாழ்க்கைகளையும் ஒளிரச் செய்யட்டும். நன்றி.